அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, இந்த குரு பயிற்சியில சுழற்றி அடிக்க போகும் குரு, அதாவது எந்த எந்த விஷயத்தெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்குது, அதை பற்றினா முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமாக முழுவதுமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, மேலும் எந்த எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், மேலும் உங்களுக்கு எந்த விஷயத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்குது, அதை பற்றின முழுமையான தகவலை இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இதுவரை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனி உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த சஞ்சாரத்தின் போது குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2வது வீடு, 4வது வீடு மற்றும் 12வது வீட்டில் இருப்பாரு. இந்த பெயர்ச்சி காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில சாதகமான நேர்மறையான விஷயங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வரப்போகுது. உங்களுக்கென புதிய அடையாளமும் கிடைக்க போகுது. குடும்பத்துல அன்பும் அரவணைப்பும் இருக்குங்க. நீங்கள் உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல நீங்கள் அதிக பயணங்களை மேற்கொள்ளவும் நேரும். பணியிடத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இடையில் சில சவால்களை நீங்க சந்திக்க நேரும். மேலும் கவனமாக திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக இந்த சவால்களை நீங்கள் எளிதாக சமாளிக்கலாம். நீங்கள் நீண்ட கால முதலீடுகளில் பணத்தை முதலீடு செய்யலாங்க. மொத்தத்துல உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாகவே இருக்க போகுது. ஊதிய உயர்வு மூலம் உங்களுடைய வருமானம் வளரப்போகுது. தொழில் சிறப்பாக நடக்கும். உயர் அந்தஸ்து பெறும் வாய்ப்பும் உள்ளது. தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில வளர்ச்சியும் காணப்படும். இருப்பினும் அக்டோபர் 2024க்கு பிறகு நீங்கள் சில தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரலாம்.
ஆனால் கடின உழைப்பு மற்றும் உறுதியுடன் நீங்கள் உங்கள் இலக்குகளை அடையலாங்க மற்றும் வெற்றிகரமான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் முன்னேறலாம். அடுத்து உத்தியோகம். மே 2024 முதல் மே 2025 வரையிலான காலகட்டம் வேலை வாய்ப்புகளுக்கு நம்பிக்கை அளிக்குதுங்க. உங்களின் உள்ளார்ந்த அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பின் காரணமாக உங்களுடைய வேலையில நீங்க முன்னேற்றங்களை நீங்க அனுபவிக்கலாம். உங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வும் வாய்க்க போகுது. மேலும் சிறந்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. இருப்பினும் சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் அதனை சமாளித்து நீங்கள் வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய பணிக்காக நீங்க பாராட்டவும் படுவீங்க. வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு விரும்புபவர்களுக்கு இது அனுகூலமான காலகட்டம் ஆகுங்க. நீங்கள் முதலீடுகள் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுத்துக்கொள்வதில் சில வெற்றிகளையும் நீங்க பெறலாம். இராணுவம், காவல்துறை அல்லது அரசு துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரமானது மிகவும் சாதகமாகவே இருக்க போகுது. வேலையில நீங்கள் உங்கள் பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்களுடைய சக ஊழியர்களுடன் நட்பாக இருக்க வேண்டுங்க. உங்களின் தற்போதைய வேலையில எதிர்பார்க்கப்படும் ரேங்க் அல்லது பதவி உயர்வு பெறுவதில் சில தடைகளும் இருக்கலாம். ஆனால் வேலையில ஏற்படும் மாற்றங்கள் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக நீங்கள் பயணம் செய்யவும் வேண்டியிருக்கும். ஆனால் அது குறுகிய தூர பயணமாகவே இருக்கும். நீங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற போறீங்க. மேலும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவானது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடனான உறவில் சில சிக்கல்கள் கூட ஏற்படலாம். உங்களுடைய நிதிகளை நிர்வகிப்பதற்கான முயற்சிகள் இருந்த போதிலும் இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் அதிகரித்தே காணப்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க அதிக நேரமும் ஒதுக்க வேண்டியிருக்குங்க. உங்களுடைய வேலையில நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளுக்கு நேரத்தை ஒதுக்குவது அவசியம் தேவைப்படுதுங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்வது உங்களுக்கு சவாலாகவே இருக்கலாம். ஆனால் சரியான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக நீங்கள் மன அமைதியை அடையலாங்க மற்றும் மன அழுத்தத்தையும் நீங்க குறைக்கலாம். அடுத்து இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையானது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். 2024 முதல் 2025 வரையிலான குரு பயிற்சியின் போது உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் இருந்து உதவியை நீங்க பெறலாம். இருப்பினும் அவர்களுடனான உங்களுடைய உறவு சிக்கலானதாகவே இருக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்துல உங்களுடைய மனைவியின் முடிவுகள் முக்கியமானதாக இருக்க போகுது. உங்களுடைய திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க உங்களுடைய துணையிடம் நீங்கள் அன்பையும் அக்கறையையும் காட்ட வேண்டும். உங்களுடைய துணைக்கு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத வகையில திடீர் பண வரவும் இருக்கலாம். வழக்குகளில் வெற்றி பெற்று அதன் மூலம் பண வருவாய் உங்களுக்கு இருக்குங்க.
உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் வேலையில உங்களுடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்வீங்க. கடன் வாங்குவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ரியல் எஸ்டேட் மூலம் வருமானமும் வரலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆதாயமும் பெறலாம். பரம்பரை சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சுமூகமாகவே தீரப்போகுது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் அல்லது உங்களுடைய சொந்த நிறுவனத்தை நடத்துகிறீர்கள் என்றால் இது பெரிய லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பயனுள்ள நேரம் என்றே சொல்லலாம். அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மாணவர்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்க. கலைத்துறை மாணவர்கள் நன்கு பரிமளிப்பார்கள். மாணவர்களிடத்தில் ஆர்வமும் உத்வேகமும் இருந்து கொண்டே இருக்கும். வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்களின் எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறிவிடும். இது உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் மதிப்புமிக்க பணி அனுபவத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்க போகுது. உண்மையில உங்களில் சிலருக்கு வெளிநாட்டில் குடியேறும் வாய்ப்பும் இருக்கலாங்க. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில வெற்றியையும் பெற முடியும். அடுத்து ஆரோக்கியம். நீங்கள் உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கலாம். என்றாலும் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்வது முக்கியங்க. குறிப்பாக ஜூன் முதல் ஜூலை 2024 இறுதி வரை இந்த காலத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை செலுத்த வேண்டும். முதுகில் காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகளை தவிர்க்க வேண்டும். சிலர் நரம்பு மற்றும் இதய பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை உட்கொள்ள வேண்டி இருக்குங்க. உங்கள் நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் ஆற்றல் நிலைகள் ஆண்டு முழுவதும் வலுவாகவே இருக்கும். இருப்பினும் அக்டோபர் 2024 முதல் பிப்ரவரி 2025 வரை சிலருக்கு வயிறு மற்றும் கல்லீரல் வளர்சிதை மாற்றம் தொடர்பான சில உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்து பரிகாரமாக தினமும் உங்களுடைய நெற்றியில குங்கும திலகத்தை வைப்பது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. எனவே பெண்களாக இருந்தால் தினமும் காலையில நெற்றியில குங்கும திலகத்தை வச்சுக்கோங்க. ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு பணத்தை நன்கொடையாக வழங்குவது, குறிப்பாக அனாதை குழந்தைகளுக்கு உதவுவது வியாழனிடமிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தருங்க. அடுத்து பருப்பு வகைகள், வெல்லம் மற்றும் நெய் போன்றவற்றை தேவைப்படுபவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வியாழன் அன்று வழங்குவதும் உங்களுக்கு புண்ணியத்தை தேடித்தரும். அடுத்து பகவான் விஷ்ணுவிற்கு இனிப்பு நைவேத்தியம் செய்து அதனை உட்கொள்வதன் மூலமாகவும் ஆன்மீக மேம்பாடு உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டுமல்லாம ஒவ்வொரு மாதமும் வியாழனன்று ஒரு முறையாவது தேவைப்படுபவர்களுக்கு இனிப்புகளை வழங்குவதும் உங்களுக்கு புண்ணியத்தை தேடித்தரும். அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் வியாழனன்று ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து பங்களிப்பதும் உங்களுக்கு புண்ணியத்தை தருங்க. இதுல ஏதாவது ஒன்று செஞ்சு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில நல்லதே நடக்கும்.
2024ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவானின் நேரடி பார்வையில் இருந்தாலும் ஏப்ரல் மாதத்தின் இறுதிக்கு பிறகு குரு பகவான் அதிர்ஷ்டஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்ல போகிறாரு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் தேவைப்படுது. அரசியல்வாதிகளுக்கு சீட் கிடைப்பதில் சில பிரச்சனைகள் வரலாம். குருவின் அனுகிரகத்தினால உங்களுக்கு பாதிப்புகள் நீங்க போகுது. போராடினால்தான் வெற்றியை தொட முடியும். தென்திட்டை குரு பகவானை தரிசனம் செய்யலாம். குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக நீங்க சாதிக்க முடியுங்க. இதுவரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் இந்த குரு பயிற்சியால் நிகழப்போகிறது, மேலும் எந்த விஷயத்தை பின்பற்றினால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் பெருக போகிறது, இதை பற்றின முழுமையான தகவலை இந்த பதிவின் மூலமாக முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.